அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிக்கலான ஆதிபத்தியமுடைய ஒரு விஷயத்தை நாம் சரளமாக கொண்டு வருவதற்கு என்ன செய்யணும்? சரளமாக கொண்டு வருவதற்கு ஏதாவது ஒரு நடைமுறையான வழி இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கு. ரெண்டாம் பாவம் என்பது தான் ஒரு மனிதனுடைய தனபாவம். இந்த ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இந்த தனபாவத்தை தனபாவத்தை எல்லாரும் இயக்காமல் இருப்போம், உறுதியாக இயக்கத்தான் செய்வோம். இந்த தனபாவத்தை இயக்கத்தான் செய்வோம், இயக்கி கொண்டு தான் இருப்போம். ஆனால் வேலை செய்யாது, வேலை செய்யாது. சில நேரங்களில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா ஜோதிடம் படித்த நபர்களாக இருந்தாலும் சரி, நிறையா வந்து இப்போ என்ன சொல் ஜோதிட ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தன்னிறைவான ஒரு அமைப்பு இல்லாத ஒன்று. ஒருத்தன் பணத்தில் இருக்கான். எதில் இருப்பான்? சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு பணம் பிரச்சனையாக இருக்கும். ஸ்திரலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு உடல்நிலை, அதாவது ஒன்று நாலு ஏழு பத்து பிரச்சனை. சரளக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு வந்து ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பிரச்சனை. உபயலக்கணத்தில் போய் பிறந்தவனுக்கு ஏழு பிரச்சனை. இதுக்குள்ளே இந்த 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 சப்ஜெக்ட் இதுக்குள்ளே தான். ஒருவன் ஒன்று நாலு ஏழு பத்து அவனுக்கு பிரச்சனைக்குரியது. ஒருவனுக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பிரச்சனைக்குரியது. ஒருத்தனுக்கு ஏழுக்குடைய ஏழாம் இடம் என்பது பிரச்சனைக்குரியது. இதை யாரும் நீங்கள் மாற்றவே முடியாது. அப்போ இதை இதில் வந்து என்ன சொன்ன முக்கியமான பிரச்சனை என்ன சொன்னான்னா, ஒருத்தருக்கு பணம் நிறையா இருக்கும், ஆனால் நோயோடு இருப்பார். ஒருத்தர் உடல் நல்லா இருக்கும், ஆனால் பண பிரச்சனையோடு இருப்பார். ஒருத்தருக்கு வாழ்க்கையில் அவர் நல்லா இருப்பார், தொழில் நல்லாயிருக்கும், கிரீன் சைன் எல்லாம் பண்ணுவார், ஆனால் பொண்டாட்டி நல்லாயிருக்கு, வீட்டுக்கு போனால் டீ போட்டு குடி, இப்படியெல்லாம் இருக்குதா அப்படின்னா நூறு பர்சன்ட் இருக்குது. இது அவன் வாங்கி வந்த கர்மா. இந்த கர்மாவை வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த பணம் சார்ந்த கர்மாவை வந்து நீக்குவதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று சொன்னால் ஒரே ஒரு வழி இருக்கு. ரெண்டாம் பாவத்தோடைய பிரச்சனை தான் பணம். இந்த ரெண்டாம் பாவத்தோடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு வந்து என்ன சொன்னா, எட்டாம் பாவத்தை வந்து முதல்ல கவனிக்கணும்.
எட்டாம் பாவம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எட்டாம் பாவம் என்பது ஒரு ரகசியமான இடம், அது ஒரு மறைவு ஸ்தானம். அப்பங்கும்போது என்ன சொல்கிறான்னா, மனிதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, பொருளாதார நஷ்டங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டுருக்குது, பிரச்சனையாக இருக்குது, மீள முடியல அப்படின்னா கணவன் மனைவி கணவன் மனைவி என்ன செய்யணும் அப்படின்னா, கணவன் மனைவி ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கணும். இந்த பணப்பிரச்சனை சரியாகிற வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும், உறவில் இருக்கக்கூடாது. அதாவது வந்து எட்டாம் பாவம் அந்யோன்யமான தம்பதிகளாக வீட்டுக்குள்ளே இருக்கணும், ஆனால் உறவில் ஈடுபடக்கூடாது. நம்ம ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல இருக்கணும். அப்படி இருந்தால் இந்த பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனை தீரும். இதனால் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம என்னென்னமோ வச்சுருப்போம், என்னென்னமோ வச்சாலும் வந்து என்ன சொல்ல, என்னென்னமோ வந்து பணத்தை வர வைப்பதற்கு என்ன என்னென்னமோ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிறையா விஷயங்கள்லாம் வைத்து பார்த்தவர்களெல்லாம் விரக்தியைத்தான் தொட்டிருப்பார்கள். அது வேலை செய்யாது. அப்போ எட்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவத்தை சுத்தமாக யார் ஒருவர் வைத்து கொள்ளவில்லை. சுத்தமாக கொஞ்ச நாள் வந்து என்ன சொன்ன விரதம் கடைப்பிடிங்க. அதனால தான் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டாங்க. ஏன்னா அங்கே எட்டாம் பாவம் வேலை செய்யாது, ரெண்டாம் பாவம் சுத்தமாயிரும் சுத்தமாயிரும். அப்போ மாலை போட்டது, விரதம், பெண்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு சில கிழமைகளில் வந்து விரதம் இருப்பது, இதெல்லாம் ஏன் இருந்தாங்கன்னா அன்னைக்கு எட்டாம் பாவம் அங்கே சுத்தப்படுத்தப்படும். எட்டாம் பாவம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வேலை செய்யாது. அப்போ எட்டாம் பாவத்தை வந்து நாம் வந்து செயல்படுத்தாமல் இருக்கும்போது தான் ரெண்டாம் பாவத்திற்கு அது பிரைட்னஸ் கொடுக்க முடியும். நாம் செயல்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் ஒரு ஒரு ச ஒரு ஒரு என்ன சொல்கிறேன்னா ரெண்டாம் பாவத்திற்கு வலிமை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து எட்டாம் பாவத்துக்கு தான் உண்டு. ஆனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் அதை அதில் இருக்கிற பிடை பிரைட்னஸை இன்னொரு இடத்துல யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது இந்த ரெண்டாம் பாவத்திற்கு வந்து உங்களுக்கு வலிமை கொடுக்க முடியாது, வலிமை கொடுக்க முடியாது. என்கிட்ட ஒரு பணம் இருக்குது, என்னுடைய தேவைக்கு வச்சுருக்கேன், அதை இன்னொருத்தர் வந்து கேட்குறாரு, நான் கொடுத்துட்றேன். அப்போ இந்த இன்னும் என்னுடைய தேவைக்கு நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பு தான். அதனால தான் விரத முறைகளை கடைப்பிட. விரத முறைகள் என்பது என்ன சொல்கிறோம், உங்களுக்கு வயிற்றை பட்டினி போடுவதற்கு மட்டும் அல்ல.
வயிற்ற பட்டினி போடுவதற்கல்ல, உங்களுடைய உடலை வந்து எட்டாம் பாவத்தை சுத்தப்படுத்துவதற்கு தான் விரதம். விரதம் இருக்கிறவங்களுடைய மக்களை பாருங்கள், முகம் தேஜஸாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னா எத்தனை மணிக்கு குளிச்சிருவாங்க? ஆறு மணிக்குள்ளே குளிச்சிருவாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு அதற்குன்னு ஒரு கலர் ட்ரெஸ் வச்சுருப்பாங்க, கழுத்தில் மாலை போட்டிருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறான்னா தெய்வ நாமத்தையே சொல்லி கொண்டிருப்பார்கள். அப்போ தெய்வ நாமத்தையே சொல்லி கொண்டிருப்பாங்க. அப்போ தெய்வ நாமத்தையே சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு சின்ன பையன் போகிறான், அவன் மாலை போட்டிருக்கான். எதுக்கு வந்து ஒரு ஐயப்ப சாமி மாலை போட்டிருக்கோம், வணக்கம் சாமி அப்படிங்கிறான். அவர் வந்து வணக்கம் ஐயா, வணக்கம் சாமி அப்படிங்கிறார். இதெல்லாம் உங்களுடைய என்னென்னா ஒரு ஒழுக்க நெறிமுறையை வந்து கொண்டு வந்துடுது. அவன் அந்த ஒழுக்க நெறிமுறையை கொண்டு வரும்போது என்ன சொன்னான்னா, ரெண்டாம் பாவம் வந்து நன்றாக உங்களுக்கு செயல்படணும்னா எட்டாம் பாவத்திற்குண்டான குல கிழமையில் விரதம் இருந்துடும். ரெண்டாம் பாவம் நல்லா செயல்படணும், துட்டு நல்லா வரணும், பொருளாதார மேன்மை அடையணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா உங்களுடைய எட்டாம் பாவத்துக்குண்டான கிழமையில் நீங்கள் வந்து என்ன சொன்னால் விரதம் பிடிச்சிருங்க. காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை தண்ணி குடிங்க, ஜூஸ் குடிங்க, அது தவறு கிடையாது. மாலை ஆறு மணிக்கு மேல் விரதம் இருந்து, மாலை ஆறு மணிக்கு மேலே வந்து என்ன சொன்னால் விரதம் இருந்து விரதத்தை முடிங்க. முடிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா அன்றைய ஒரு இரவு நல்லா வந்து என்ன சொன்னேன்னா ஒரு ஜமுக்காலத்தை நல்லா வந்து என்ன சொன்னேன்னா உங்கள் வீ பெட்ரூமுக்கு ஜமுக்காலத்தை விரித்து முடிஞ்ச வரைக்கும் என்ன சொன்னேன்னா தலையணெல்லாம் படுங்க. இல்லை சார் வேறு வழி இல்லை சார்னு சரி ஒரு தலையணை வச்சுக்கிடுங்க. அன்றைய ஒரு நாள் இப்படி நீங்கள் படுத்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா பணம் சார்ந்த ஒரு விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பிப்பீர்கள், பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இது உண்மையா அப்படின்னா நூறு பர்சன்ட் உண்மை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து என்ன சொன்னால் பல நாள் பிரச்சனை, அந்த நபர் தன்னுடைய லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல வந்து இருக்கிற அந்த கிழமையில் வந்து என்ன சொன்னால் விரதம் பிடிக்க பிடிக்க அதோடைய மனோநிலையில் மாற்றம், செயல்களில் மாற்றம், தெய்வ நம்பிக்கை அத்தனை வந்து சொல்லும். நல்லா இருக்கு சார், நான் விரதம் பிடிச்சி பாரு, நல்லா இருக்கேன் சார், எனக்கு மனோநிலை சரியாக போச்சு சார், கொஞ்சம் பிரச்சனைகள் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் அந்த எட்டாம் பாவத்தை வந்து ஒரு நாள் ஒரு நாள் நாம் வந்து அதுக்கு லீவு கொடுத்து தான் ஆகணும். அப்போ வாரத்தில் வந்து ஒரு நாள் அப்படிங்கும்போது மாதத்தில் நாலு நாள் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுடைய புலன்கள் வந்து சூப்பராக இருக்கும், பிரச்சனை இருக்காது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கிற பிரச்சனையை தீர்ப்பதற்கு எட்டாம் பாவத்தை ஒரு நாள் சுத்தமாக வைத்திருங்கள்.
அந்த எட்டாம் பாவத்தை சுத்தமாக வைத்திருங்க. ஏன்னா சி சின்ன வயசில் இருக்கிறவங்க அப்படி நம்ம இருக்க முடியாது. அந்த ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் வச்சு இந்த பணம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்தில் இருக்கிற பலவிதமான முடைகளை வந்து இந்த ஒரு நாள் விரத முறை முடிவுக்கு கண்டிப்பாக வந்துடும். சூப்பராக இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.